புனித கான்ராட். புனித கான்ராட் செய்த பிழைக்கு மனம் வருந்தும் வருத்தம் தெரிவிக்கும் புனிதர் பிரான்சிஸின் மூன்றாம் நிலை துறவற சபையின் இத்தாலி நாட்டின் துறவியாவார். கொராடோ கான்ஃபலோனியேரி எனும் இயற்பெயர் கொண்ட இவர் நகரின் முக்கிய பிரபுக்கள் குடும்பத்தில் பிறந்தவர் ஆவார். தம்மை போன்றே பிரபுக்கள் குடும்பம் ஒன்றில் பிறந்த இளம் பெண்ணான எஃப்ரோசின் என்பவரை தமது இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொண்டார். எல்லா இளைஞர்களைப் போலவே வாழ்க்கை இனிமையாக சென்றது. ஒரு நாள் தமது வீட்டின் அதிகார வரம்புக்குள்ளேயே வழக்கமான பொழுதுபோக்கு அம்சமாக இவர் விளையாடும் வேட்டையின் போது புதர்களினுடைய இருக்கும் ஜீவராசிகள் வெளிவரும் என்பதற்காக தமக்கு துணையாக வந்த பணியாளர்களிடம் பக்கத்தில் உள்ள புதர்களுக்கு தீமூட்டச் சென்றார். எதிர்பாராத விதமாக காற்று திசை மாறி வீசவே சிறு தீ பக்கத்தில் உள்ள வயல்வெளிகளுக்கு பரவி பின்னர் அருகாமையில் உள்ள காட்டில் பரவியது. அங்கிருந்து உடனே தப்பி ஓடினார் கொராடோ. ஒன்று மறிய அப்பாவியான விவசாயி ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி துன்புறுத்தப்பட்டார். கொராடோ பகிரங்கமாக தமது தவறை ஒப்புக்கொண்டார். அப்பாவி விவசாயியின் உயிரை காப்பாற்றினார். ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு நஷ்ட ஈடாக இவரது சொத்துக்கள் அனைத்தையும் நகர நிர்வாகம் பறிமுதல் செய்து கொண்டது. திடீரென ஏழ்மை நிலைமைக்கு தள்ளப்பட்டதாலும் கொராடோவின் கோழைத்தனத்துக்கு ஈடு செய்யும் சுய தண்டனை முயற்சியாகவும் கொராடோவும் இவரது மனைவியும் இந்நிகழ்வில் ஆண்டவரின் கைகளை கண்டனர். இதன் விளைவாக 1315ஆம் ஆண்டு கொராடோ மனைவியை பிரிய முடிவு செய்தார். கொராடோ மூன்றாம் நிலை பிரான்சிஸ்கன் துறவிய சபையில் இணைந்தார். எஃப்ரோசின் எளிய கிளராவின் சபை என்னும் பெண்களுக்கான துறவியர் இல்லத்தில் இணைந்து துறவியானார். தூய்மைக்கான கொராடோவின் கீர்த்தி வேகமாக பரவியது. இவரை காண வரும் மக்கள் கூட்டம் அதிகமாக அதிகமாக இவரது தனிமை அழிக்கப்பட்டது. இதன் காரணமாக தமது யாத்திரையை தொடங்கினார். முதலில் ரோம் நகருக்கு சென்ற இவர் அங்கிருந்து புனித பூமிக்கும் மால்டாவுக்கும் சென்றார். அதன் பிறகு சுமார் 1340ஆம் ஆண்டு சிசிலியில் உள்ள ஒரு தொலைவான இடமான பலர்மோவுக்கு சென்ற கொராடோ 11 வருடங்கள் தமக்காகவும் உலகத்துக்காகவும் ஜெபத்தில் ஈடுபட்டிருந்தார். ஜெபமும் தவமுமே இவரை சூழ்ந்திருந்த தூண்டுதல்களுக்கு பதில் என்பதை கண்டிருந்த கான்ராட் தாம் ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக கூறியபடி 1351ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதியன்று சிலுவை ஆண்டவரின் முன்னே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கையில் மரணமடைந்தார். இவருடைய உடல் இவரது வேண்டுகோளின்படி நகரில் உள்ள தூய நிக்கோலோஸ் தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இவரின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும்போது இவர் தான் செய்த தவற்றுக்காக மனம் வருந்தி அதன் பிறகு மனம் திருந்தி வாழ்ந்து வந்தார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், மனமாற தேவையில்லாத 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று. ஆம், ஒரு பாவி மனமாறுவதால் வரக்கூடிய மகிழ்ச்சியை விடவும் இறைவனுக்கு வேறு என்ன பெரிய மகிழ்ச்சி வந்துவிடும்? தூய கான்ராட்டின் விழாவை கொண்டாடும் நாம் இவரை போன்று குற்றங்களை உணர்ந்து உண்மையான மனமாற்றம் அடைவோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம்.